உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அன்புக்குரிய சகோதரர் கண்ணன் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் சிற்றுரையாற்றுவார்கள்.
ஐயாவை ஸ்பீச்சை முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு மனசு இல்லை. ஏன்னா நிறைய பேர் பேசுங்க பேசுங்கன்னு கேட்டீங்க. அதனால இன்னைக்கு இபி வந்து சிறப்பு கரண்ட் கேட்டு வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு டோட்டல் பவர் ஷட் டவுனு. அந்த இபி காரவங்க கேட்டதுனால, ஆனால் இப்போ ஜென்ரேட்டர் போட்டாச்சு. அதனால வந்து அவங்க ஸ்பீச்சை தொடர்ந்து இருக்கலாம். இல்லை இருந்தாலும் அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. அதனால ஒன்றும் இல்லை. இப்போ குறிப்பாக இந்த நம்மளுடைய ம சாகா கல்வி மையன்றதுடைய தோற்றுவித்தலுக்கு காரணமே வந்து நம்ம ராமலட்சுமி இளங்கோ அவங்களும் இளங்கோ ஐயா அவங்களும் தான் அதில் முழு பங்கு வகித்திருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்களுடைய ஒரு குடும்பம், அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் எல்லாம் இருந்தும் அவங்க அவங்களோட முழு பணியும் இதிலே செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பொருள் செலவும் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையவே இதிலே செலவழித்திருக்காங்க. அவங்களுடைய ஒரு முயற்சியால தான் இது நடந்திருக்குன்னு நம்ம சொல்லணும். இதுல அவங்க ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இளங்கோ ஐயா எழுதுற நூல்கள் வந்து நம்மளுக்கு சிறந்த ஒரு இதாக வருது. ஏன்னா வள்ளலாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்றோம். முயற்சி பண்ணி எனக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைச்சி அதை படிக்கணும்னு ஒரு ஆசை வர்றப்ப நான் நீதிமன்றத்தில் இருந்தப்ப ஐயாவுடைய அறிமுகம் இருக்கு, அந்த நூல் அவங்க குடும்ப பழக்கம் இருக்கு, அந்த நூலை வாங்கி படிக்கிறோம். அப்ப ஆறு திருமுறைகள் இருக்கு. அதுல ஆறாம் திருமுறைன்றது ஒரு தனி ஒரு பெருமானுடைய வள்ளலாருடைய உயர்ந்த நிலை அப்படின்றது எனக்கு தெரியாது. அப்ப அவங்க வந்து அதை எடுத்த எடுப்புலேயே அவங்களுடைய நூல்ல அதை தான் வெளியிடுறாங்க. ஆறாம் திருமுறையில வந்து அவங்க பேருபதேசத்துல இருக்க விஷயங்களை நம்மளுக்கு எடுத்து தந்து, ஆறாம் திருமுறைன்றது வேற, ஐந்து திருமுறைகள்ன்றது வந்து தோத்திர பாடல்கள். அது வந்து நீங்க எங்க வேணாலும் நம்ம அதை போய் வாங்கிக்கலாம். அதை பத்தி பாடின முருகன் பக்தி பாடல், சிவன் பாடல், எல்லா பாடல்களும் எல்லாரும் பாடி முடிச்சுட்டாங்க. ஆனா எல்லாரும் வள்ளலாருடைய நிலை அடையலை. இப்ப வள்ளலார் வந்து ஒரு கேள்வி வருது. ஏன்னா இது ஒரு விசாரணை மையம்ன்றதுனால நான் வந்து விசாரணையாவே அதை நான் கேட்கிறேன். அது பின்னால நம்ம தொடரலாம். இப்ப ஐயாவுடைய நோக்கம் வந்து இதை தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. இனி தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்துறதா அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க சபையிலையும் நடத்தலாம், இதை நீங்க கேட்கறதுக்கு எனக்கு எங்க வேணாலும் நடத்தலாம். இதுல யாருக்குமே எந்த அனுபவமும் கிடையாது, யாருமே இது வரைக்கும் எந்த நிலையும் அடையவில்லை. அதனாலதான் இது விசாரணை. இல்லைன்னா சொற்பொழிவு, நாங்க உபதேசம் சொல்லிக் கொடுக்குறாங்க, கட்டணம், பயிற்சி இப்படிலாம் நடத்திடுவாங்க. நிறைய இடங்கள்ல போய் நடத்துறாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு அனுபவமும் இல்லாம நடத்துறாங்க. அது நம்ம வள்ளலார் அவங்களே சொல்றப்ப வந்து ஏதாவது ஒரு பயிற்சின்னு சொல்லிக் கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்கிறப்ப அவர் சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்துருவேன். ஏதாவது என்னென்னமோ பயிற்சி செய்யறாங்கல்ல, அந்த குண்டலினி இந்த குண்டலினி என்னென்னமோ தலையில நிக்கிறது, மூச்சை கட்டுப்படுத்துறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. இப்படி நான் எதையாவது ஒண்ணு சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு சின்ன ஒரு ஒளி உண்டாகும். ஒளி உண்டானா நீங்க பல்ல இழிச்சுக்கிட்டு தெரிவிங்க அப்படின்றாரு.
அதனாலதான் நம்ம சன்மார்க்க சங்கத்துல வந்து எந்த பயிற்சியுமே கிடையாது. இது வந்து விசாரணை தான். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு விஞ்ஞானமா நீங்க எடுத்து போனீங்கனாலே ஒழிய இது எங்கேயுமே நடக்காது. இப்ப சகா கல்வின்றது வந்து என்னவோ ஒரு நம்மளுக்கு அந்நிய ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. சாகக்கூடாதுன்ற ஆசை எல்லாருக்கும் உண்டு, எல்லா உயிரினங்களுக்குமே உண்டு. ஒரு தாவரம் இருக்கு, ஒரு தொட்டாச்சி நீங்க இருக்கு, நீங்க போய் தொட்டா அது மூடிக்குது, அது என்ன ஆசை? அது தன்னை தற்காத்துக்கிற சாகக்கூடாதுன்ற ஆசை சிறு புல்லுக்கும் இருக்கு. சின்ன தாவரங்கள்ல இருந்து பெரிய மனிதன் வரைக்கும் இதுதான் ஆசை. அப்ப இதை வந்து பெருமான் வந்து வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி பரிணாம வளர்ச்சியோட உச்சகட்டத்துல வந்து அதை கொண்டு வந்து அவங்க மூலம் அது வெளிப்படுது. அப்போ ஒரு கேள்வி வருது, வள்ளல் பெருமான் வந்து ஒரு அவதாரமா இல்ல பரிணாமமானா அது நம்மளுக்கு சந்தேகமா தான் இருக்கு. அவங்க வந்து நீங்க அவதாரம்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு தெய்வமா வச்சு நீங்க கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு போயிருவீங்க. இந்த படங்கள் கூட நம்ம ஒரு அடையாளத்துக்கு தான் வச்சிருக்கோம் ஐயா சொன்னாங்க. இதுவுமே காலப்போக்கில் நம்மளுக்கு தேவைப்படாது, ஏன்னா அவங்களே அதை விரும்பல. அப்ப இதவே நீங்க ஒரு உருவமா வச்சு வழிபட தொடங்கிடுறோம். இப்ப அது இந்த மாதிரி விசாரணைகள் செய்வதற்காக தான் ஐயா ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விசாரணைங்கிறது எதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி விசாரணை பண்ணிக்கலாம். இதுல யாருக்குமே எதுவும் முழுமை கிடையாதுன்றது முதலே நாங்க ஒத்துக்கிறோம். யாருக்குமே இதுல எதுவுமே முழுமையா தெரியாது. அப்ப இது ஒரு விசாரணையா எடுத்துக்கலாம். அப்ப வந்து vallalar vallalar சொல்றாங்க, ஆஹ் காலையில நீதியரசர் கூட சொன்னாங்க, நம்ம வந்து காதுல கட ஓட்ட போடுறது கடவுளுக்கு சம்பந்தம்னா ஓட்ட போட்டு அனுப்பிச்சிருப்பார்ல. இது ஒரு உதாரணமா பேருபதேசத்தை சொல்றாங்க vallalar. இப்படி கேள்வி கேட்டு பழகுங்க. அப்படி கேள்வி கேட்கிறப்ப வந்து எதுக்கு ஓட்ட போட்டு விட்டுருக்காங்க? நீங்க ஆயிரம் வழக்கம் சொல்லலாம், அக்குபஞ்சர்னு ஒருத்தர் சொல்றாரு, அதுன்னு ஒருத்தர் சொல்றாரு, என்னமோ சொல்றாங்க. ஆனா அது வந்து ஓட்டம் போடணும்னா கடவுளுக்கு தெரியாதா? உங்களுக்கு வாய் வைக்க தெரிஞ்ச கடவுளுக்கும் கண்ணு வைக்க தெரிஞ்ச கடவுளுக்கும் காதுல எங்க ஓட்டம் வைக்க தெரிஞ்ச கடவுளுக்கும் இங்க ஒரு ஓட்டம் வைக்கணும்னு தெரியாதா? அப்ப இந்த மாதிரி விசாரணைகள் செய்யணும். இது ஒரு விஞ்ஞானமா தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஆனா வெறும் விஞ்ஞானிகள் மாதிரி இல்லாம நம்ம வந்து கருணை கருணை அடிப்படையா வச்சு இதை வந்து நம்ம சோதிக்க ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கணும்ன்ற நோக்கம் தான் அவங்களுக்கு ஐயாவுக்கு. இப்ப வந்து இது வந்து எல்லாருக்குமே இந்த ஆசை இருந்திருக்கு. எல்லாருமே நம்ம வாழ்க்கை தொடரணுன்றதுல யாருக்குமே இல்லை. நீங்க ஈஜிப்ட்ல போய் பிரமிடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், பல ஆயிரக்கணக்கான அடிமைகளை வச்சு கொன்னு மன்னர் வந்து எந்த காலத்திலையும் சாகக்கூடாதான். சாகா கல்வி அவருக்கு இருந்திருக்கு, அவருக்கு ஆசை இருந்திருக்கு சாகக்கூடாதுன்னு. அதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி என்ன? அவ்வளோ அடிமைகளை பாலைவனத்துல எவ்வளவோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு கல்லே கிடையாது. அந்த கல்லுல அடிமைகளை கொண்டு வந்து வச்சு கட்டி இவருடைய உடம்பை அதுல வந்து பாதுகாத்து வச்சு இவர் என்னைக்கு உயிர் வரப்போறாராம். அன்னைக்கு எதுக்கு அவர் கொன்றாரு? சாகக்கூடாதுன்ற ஆசை. அப்ப எத்தனையோ பேர் முயற்சி பண்ணிருக்காங்க. சாகக்கூடாதுன்றது எல்லாருக்கும் உண்டு ஆசை. கடைசியா வள்ளல் பெருமான் வந்து கருணை கண்டுபிடிக்கிறாரு. அப்ப கருணைன்றது வந்து இயற்கையிலேயே பரிணாமத்தை நீங்க பாத்தீங்கன்னா சின்ன உயிர்கள்ட்ட சிறிய அளவுல தான் கருணை இருக்கும். ஒரு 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 தாவரம் இருக்கு, ஒரு இது இருக்கு, ஒரு இன்செக்ட் ஒன்று, பூச்சி ஒன்று இருக்கு. அது உடல் சேர்க்கை, ஆணும் பெண்ணும் அந்த இதுல உடல் சேர்க்கை முடிந்த உடனே அந்த பெண் வந்து, ஏன்னா பரிணாமத்துல வந்து அடுத்த தலைமுறை தான் அதுக்கு முக்கியம். அந்த பெண் பூச்சி என்ன பண்ணுதுன்னா ஆண் பூச்சி உடல் சேர்க்கை முடிந்த உடனே அது கடிச்சு தின்றுது.
அப்ப நீங்க பரிணாமத்தை பார்த்தீங்கன்னா சிறிய அளவுல தான் அதுல கருணை இருந்திருக்கு. அப்ப கருணை கூடி கூடி வர்றப்பதான் மனிதன்கிட்ட தான் பெரிய அளவுல கருணை வருது. மனிதனுக்கு மட்டும்தான் பதினெட்டு இருபது வருஷம் ஒரு பிள்ளையை வளர்க்குறான், வேற எந்த மிருகமும் அவ்வளவு நாள் வளர்க்கறது இல்லை. அந்த அப்பா அவனுக்கு அன்புன்ற நிலைக்கு வர்றான். அப்ப மனைவி மேல அன்பு செலுத்துறாங்க. எவ்வளவு பேர் பெரும்பாலும் நம்மளுக்கு தெரியும், ஒரு மகனோ மகளோ இறந்துட்டாங்கன்னா தாய் வந்து தாயோ தந்தையோ சிறிய காலத்திலே புத்திர சோகம்னு நம்ம இறந்துடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா அன்போட விரிசல். அன்பு விரிய விரிய மனிதனுக்கு அறிவு வருது. அப்ப நீங்க ஒரு மனைவியோ கணவன் மேலே அன்பு வைக்கிறீங்க, அந்த உங்களோட வயது வயோதிக காலத்துல உங்க மனைவி இறந்துடுறாங்க, கணவன் வந்து வேகமாவே சரிஞ்சு அவங்களும் மாண்டுறாங்க, இல்ல கணவனுக்கு அப்புறம் மனைவி மறந்துடுறாங்க. அப்ப இது என்னன்னா அவங்களுடைய அன்பு வந்து முழுமையா அங்க இருக்கு. அப்ப ஒரு உயிர் மேல அன்பு செலுத்துறப்ப உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு மனிதனுக்கு பரிணாம வளர்ச்சினா, வள்ளல் பெருமான் வந்து எல்லா உயிர்கள் மேலேயும் அன்பை செலுத்துறாரு. அவர் எல்லா உயிர்களையும் அவரோட உயிரை கொண்டே வச்சிடுறாரு. அப்ப ஒரு அவர் எந்த உயிர்லையுமே அவர் சாக போறது கிடையாது. அவர் அவருடைய அன்பு வந்து எல்லா உயிருக்கும் பறந்து விரிஞ்சிருது. அப்ப இந்த மாதிரி விசாரணைகள் நம்ம மேற்கொள்ளணும். நம்ம வந்து இதுல வந்து யாருக்குமே ஒன்றும் முழுமை கிடையாது. இப்ப நீங்க வந்து சில கருத்துக்கள் சொல்லலாம், நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து அப்ரஹாமிக் ஃபெய்த்னு சொல்றாங்கல்ல, இஸ்லாம், யூ யூத மதம், கிறிஸ்தவ மதம், இதுல எல்லாம் வந்து அவங்க ஒரு விதத்துல ஒரு நிலைக்கு வர்றாங்க, ஒரே கடவுள் வந்து ஏத்துக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுள்ங்கிறப்ப ஒரு ஒரு நிலைக்கு வர முடியல. அவங்க அந்த விதத்துல வர்றாங்க. ஆனா நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன கருணை நிலைக்கு அவங்க வரல. அவங்க வந்து உயிர்களுக்கு மனித மனிதர்களுக்கு கருணைக்கு வர்றாங்க, எல்லா உயிர்களுக்கும் கருணையும் வரல. அப்ப நம்ம சில விஷயங்கள் ஒரு நிலைக்கு வர்றோம், ஒரு கடவுள் ஒருவருன்றதுக்கு வந்துடுறோம். ஆனா கருணைன்றதுக்கு நம்ம திரும்ப வர வேண்டியது இருக்கு. கருணைன்றது வந்து வரலாற்றை மட்டும்தான் வருது. அப்ப கருணையை வந்து நம்ம இங்க பிடிச்சுக்கிறோம். இப்ப கடவுளை பத்தி நீங்க வந்து பேசாத வரைக்கும் மிச்ச எல்லா கருத்துமே ஏற்கனவே புத்த மதத்துல இருக்கு. புத்த மதத்துல பாத்தீங்கன்னா உயிர் இறக்கம் இருக்கு, கொல்லாம இருக்கு, ஆனா கடவுளை பத்தி இல்லை. அங்க ஒரு சில மதங்கள்ல கடவுள் ஒருத்தர் தான் சொல்றான், ஆனா உயிர் இறக்கம் அவன்கிட்ட கிடையாது. அது நம்ம குறையா சொல்லல, அவங்க அவங்களுடைய தட்பவெப்ப சூழ்நிலைகள், அந்த அவங்க வாழ்ந்த பகுதிகள் அதெல்லாம் வேற. அதனாலதான் நம்ம தமிழ்நாட்டுல சிறந்த இடத்துல நான் பிறந்தேன்னே vallalar ஒருத்தர் சொல்றாரு. நம்மளுக்கு வந்து குலாச்சாரம், தேசாச்சாரம், இந்த மாதிரி எந்த இதுவுமே நம்மளுக்கு இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாதுன்றாரு. நம்ம வந்து நான் அந்த ஊருக்காரன், ஒரு சின்ன ஆரம்ப காலங்களில் பாத்தீங்கன்னா நான் மதுரைக்காரன் அப்படின்றது மதுரையில் ஒரு வழக்கம். நான் அந்த ஊருக்காரன், நான் இந்த ஊருக்காரன் பேசுறது ஒரு வழக்கம். அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம அதை கடக்கிறோம், ஒரு தமிழ் அப்படின்னு தேசியம் அப்படின்னு போறாங்க, அப்புறம் இந்திய தேசியம் போறாங்க, அப்புறம் எல்லா உயிர்களும் வர்றாங்க. வள்ளல் பெருமான் வந்து எதுக்குலையுமே கட்டுப்படாம நேரா எல்லா உயிர்களும் போயிடுறாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு வாழ் வாழ்க்கையோட ஒவ்வொரு தரத்திலையும் நம்ம வந்து ஒவ்வொன்றையா விட்டுக்கிட்டே வர வேண்டியது இருக்குது. சில நேரம் தேசப்பற்றையும் நம்ம விட்டுதான் ஆகணும். தேசம்ன்றது நம்மளா ஏற்படுத்திக்கிட்டது தான், மொழின்றது நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட பழக்க வழக்கங்களுக்கு உள்ள ஒரு பற்று தான். அப்ப எல்லா உயிர்களும் ஒண்ணுன்னு நீங்க வர்றப்பதான் வருது. இதுக்கு தடையா இருக்கிறது சமய ஆச்சாரங்கள் வள்ளல் பெருமான் சொல்றாங்க. இப்ப ஆறாம் திருமுறைக்கு வர்ற நேரத்துல தான் பெருமான் கடைசி நேரத்துல தான் தீவிர நிலைக்கு வர்றாங்க. ஆரம்ப நிலையில நீங்க இன்னும் திருத்தணிகை பாடல்களை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க திருத்தணியை விட்டே வரமாட்டீங்க.
வடலூருக்கோ சிட்டி வளாகத்துக்கோ வந்து சேரவே முடியாது. திருத்தணியில இருக்கிறப்ப நீங்க திருத்தணி பாட்டை கேட்டீங்கன்னா நம்மளுக்கே அது உருக்கமா தான் இருக்கு. ஒரு திருத்தணி முருகன் உண்மையிலே இருக்கிறார் போல நம்மளுக்கு தோணுது. அது தில்லையில பாடுறப்ப தில்லையில இருக்கிற நடராஜர் இருக்கிறார் போலன்னு தோணுது. ஆனா இதெல்லாம் பொய்ன்னு அவரே சொல்றாரு. யார் ஒருத்தர் வந்து அவங்க கடைசி நிலையை சொல்றாங்களோ அதை தான் நம்ம ஏத்துக்கிற முடியும். அவங்க கடை நிலையில அவர் vallalar வந்து இதெல்லாம் பொய், இதெல்லாம் வந்து கடைபிடிக்காதீங்க, காலத்தை வீணாக்காதீங்க, இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் விட்டுருங்கன்னு அவரே சொல்றாரு. நம்ம வேற யார்ட்டையும் போக வேணாம். நம்ம ஆராய்ச்சியில் இதை கண்டுபிடிச்சு பெரிய விஞ்ஞானமா நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சிட்டோம்னா கிடையாது. அந்த தைரியமும் துணிச்சலும் அவருக்கு மட்டும்தான் உண்டு. அதை அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால நீங்க ஆரம்பிச்சு இப்ப பழைய இதுல இருந்தெல்லாம் பைய வந்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிரும். நேர் அது அது அந்த விதத்துல பெரிய தொண்டா எனக்கு கிடைச்ச ஒரு வந்து இவங்க கருணை சபையிலிருந்து வெளியிட்ட நூல்கள் தான். அந்த நூல்ல தான் நேரடியாக ஆறாம் திருமுறை என்னன்னு சொல்றாங்க. அப்புறம் நிறைய விளக்கங்கள் நம்மளுக்கு அருட்பாக்கான விளக்கங்கள் சுவாமி சரணானந்தாவுடைய நூல்கள்ல நம்மளுக்கு நிறைய இருக்கு. அதுல அவங்களுடைய நூல்களை படிக்கிறப்ப நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அப்ப இந்த அன்போட பரிணாமத்துல வர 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 அப்ப என்ன பாக்குறோம்னா ஒரு உயிர் அழியதான் செய்யுது. அப்ப அந்த உயிர் அழியாம அதை தக்க வைக்கிறது எது? அதுக்குள்ள இருக்க அன்பு. அந்த அன்பு மேல வந்து கருணையா வருது. அப்ப வந்து இயற்கையில என்ட்ராபின்னு சொல்றாங்க, பிசிக்ஸ்ல வந்து என்ட்ராபின்னு சொல்லுவாங்க. எதுவுமே அழிவு நோக்கி தான் போகும். உலகத்துல இருக்க எல்லாமே அழிவு நோக்கி தான் போகுது. எதை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அது அழிவு நோக்கி தான் போகும். அந்த அழிவை நோக்கி போற என்ட்ராபி எதிர்த்து போராடுறது என்ன இருக்குன்னா அன்பா இருக்கு. அன்பு வளர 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 வந்து உயிர் உங்களுக்கு நிலைப்படுதுன்னு வள்ளல் பெருமான் நிரூபிச்சு காட்டுறாங்க. அப்ப அவங்க உச்சகட்டமா அவங்க ஒரு மண்ணாங்கட்டி உடைஞ்சதை பார்த்து கூட அவங்களுக்கு கண்ணீர் வந்துருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த நிலைக்கு வந்துடுறாங்க. அதுக்குள்ளேயே இருக்கிறது உயிர் தான், அதுவும் ஒண்ணுதான்ற நிலைக்கு வந்த உடனே அவங்களுடைய உயிர் வந்து எல்லா நிலையிலையும் கடந்துடுறாங்க. அப்ப அந்த நிலையை வர்றதுக்கு வந்து நம்ம முயற்சிக்கலாம். அதுக்கு எல்லா விதமான விசாரணைகளும் பண்ணணும். இந்த அமைப்புடைய நோக்கமே அவங்க ஐயா ஆரம்பிச்சிருக்கிறது வந்து அதுதான். அப்ப நம்ம ஆறாம் திருமுறையை வந்து இறுக பிடிச்சுக்கிறோம். அந்த பேருபதேசங்கள் அதெல்லாம் வந்து நம்ம ஒண்ணு ஒண்ணா பாக்குறப்ப வரணும். இது போக இது போல ஆராய்ச்சிகள் வேற இடங்கள் நடக்குதான்றதையும் நம்ம எடுத்துக்கலாம், கருத்துல எடுத்துக்கலாம். ஒரு ஜெல்லி ஃபிஷ்னு ஒன்று சொல்றாங்க. ஒரு அது வந்து சயின்டிஸ்ட் சொல்றது என்னன்னா, இது வரைக்கும் அது என்னன்னா அது வயதாகி முதிர்வு நிலை அடைந்த உடனே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு அதோட ஆரம்ப நிலைக்கு போயிருமா. அப்படியே அந்த அந்த ஒரு ஜெல்லி ஃபிஷ்ன்ற ஒரு தாவரம் மாதிரி ஒரு அமைப்பு இன்ன வரைக்கும் இருக்குன்னு ஒன்னே ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இயற்கையாகவே இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு ஆராயிறாங்க விஞ்ஞானிகள், ஆராயிறாங்க. நம்ம டிஎன்ஏல சில மாற்றங்களை ஏற்படுத்தி என்னன்னைக்கும் மனுஷன் வாழணும்ன்றது விஞ்ஞானிகளோட ஆசையாகவும் இருக்குது, எல்லாரோட ஆசையாகவும் அதுதான் இருக்குது. அதனால வள்ளல் பெருமான் தான் அதை நிரூபிச்சு காட்டுறாங்க. நம்ம அதுல இருக்கிறதுனால நீங்க அதை படிச்சுக்கிறது நம்மளுக்கு சுலபமா இருக்கு. வேற எங்கேயுமே நீங்க இது நம்மளுக்கு இல்லை. இப்ப புத்தர் பாத்தீங்கன்னா, புத்தர் வந்து ஒரு பதினாறு விஷயங்கள் சொல்றாரு. இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, இந்த உலகம் எப்படி அழிய போகுது, இந்த மாதிரி விஷயங்களை பத்தி சிந்திக்கவே சிந்திக்காதுன்னு சொல்லிடுறாரு வள்ளல் பெருமான். அதனால சொல்றாரு, அவங்கெல்லாம் வந்து வான்முகத்துல தோன்றி ஒளி சிறிதே உண்டாகி மனம் போன போக்கில் போனவர்னு புத்தரை சொல்றாரு. புத்தரை தான் இன்னைக்கு உலகம் பூரா போட்டுறாங்க. அந்த புத்தரை வந்து நம்ம நம்ம சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. நம்மளா சொல்ற அளவுக்கு புத்தரை சொல்ற அளவுக்கு நம்ம ஆள் கிடையாது. ஆனா பெரு வள்ளல் பெருமான் வந்து அவங்கெல்லாம் மனம் போன போக்கில் போனவர்கள் புத்தரை சொல்றாரு. மனதை அடக்குற புத்தர்னு சொல்றோம். புத்தரை மனம் போன போக்கில் போனாலும் vallalar சொல்றாரு. அப்ப இது வந்து நம்ம விசாரணைக்கு எடுத்துக்கணும். உடனே நம்ம வந்து புத்தரை மீறிட்டா நம்ம புத்தரோட ஞானின்றதுக்காக இல்லை. அப்ப இது வந்து நம்ம ஏன் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றாங்கன்றத விசாரணை மையம், மையமே விசாரணை மையம் தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப ஏன் அவங்க சொல்றாங்க புத்தர் ஏன் மனம் போன போக்கல? ஏன்னா புத்தர் சொல்லிடுறாரு, இந்த பதினாறு விஷயத்தை பத்தி சிந்திச்சா எனக்கு காய்ச்சல் வந்துருது, எனக்கு உடம்பு முடியாம வருதுன்னு சொல்றாரு. காய்ச்சல் வருது உடம்பு முடியாதுன்னு சொன்னவரால எப்படி நீங்க வந்து தோற்றத்தை மறைவையும் அவரால் சொல்ல முடியும்? அப்பதான் வள்ளல் பெருமான் வந்து இல்ல இதெல்லாம் தாழ்ந்த நிலைக்கு வர்றாரு வள்ளல் பெருமான். அப்ப நீங்க இப்படி ஒரு சில நேரங்களில் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ வள்ளல் பெருமான் அடைந்த நிலையை நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. இவங்க எந்த நிலையை வந்து அடைஞ்சாங்க. சில இதெல்லாம் வந்து கெண்டக்காலில் இருக்க தூசிக்கு சமம்ன்றாரு. நம்ம வழிபடுற தெய்வங்கள் எல்லாம் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கெண்டக்காலில் இருக்க தூசிக்கு சமம்ன்றாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஆறாம் திருமுறையோ அவருடைய கடைநிலையை பிடிக்காம நம்ம இன்னமும் ஆரம்ப காலத்தை செஞ்ச வழிபாடுகளையும் முறைகளையும் அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன நினைக்கிறோம், vallalar ஒரு அவதாரம், vallalar ஒரு அவதாரமா நீங்க எடுக்கவே கூடாது. vallalar ஒரு அவதாரமா எடுத்துட்டீங்கன்னா அவரை மேல தூக்கி வச்சிருவீங்க. நீங்க அது கூட நடந்து போக முயற்சிக்க மாட்டீங்க. வள்ளலாருடைய vallalar அவதாரம் கிடையாது, அவர் பரிணாமத்தை மனித மனித இனம் அடைய வேண்டிய ஒரு இலக்கு அப்படின்னு நம்ம எடுத்து போனோம்னா அவர் நம்மளுக்கு வழிகாட்டியாவே வர்றாரு. அப்ப இந்த நிலைக்கு வர்றோம். அவர் இப்ப வந்து வள்ளல் பெரு இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம். வள்ளல் பெருமான் வந்து இந்த உரு வழிபாடு வழியிலெல்லாம் வராம நேரடியா அவர் ஆறாம் திருமுறையை சொல்லியிருந்தா கூட நம்ம அவரை கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, திருமந்திரம் தெரியுமா, திருமூலரை தெரியுமா, இல்ல வந்து இந்த உருவ வழிபாடு தெரியுமா, இதை தெரியுமா, அது அவர் எல்லாத்தையும் கடந்து ஒருவேளை நம்மளுக்காக அவர் கடத்தி கொடுத்துட்டாரு போல. நம்மளுக்காக நீ அதை கடக்காத, நான் கடந்து வந்து உன்னை அங்க நிறுத்திடுறேன், நீ இங்கிருந்து நடந்து போன்றாரு. அவர் நம்மளுக்கு சுலபமான கடைசி நிலையை காட்டிட்டு போயிட்டாரு. அவர் வாழ்க்கையில பாடுபடுறாரு. நீங்க பிள்ளை பெருவிண்ணப்பத்தை படிச்சீங்கன்னா இவ்வளவு ஒரு பயந்தாங்குழி உலகத்தே இருக்க முடியாது. நான் அதுக்கு பயந்தேன், இதுக்கு பயந்தேன், அந்த பல்லி கத்துனா பயந்தேன், பூச்சி கத்துனா பயந்தேன், அங்க சத்தம் கேட்டா பயந்தேன், இங்க நடுங்குனேன், அதானே இதானே, இத்தனை பயம். நம்ம எல்லா பயம் நம்மளுக்கு இருக்கு. இப்படி ஒரு பயத்தை அவர் பயந்து இந்த பயத்தை நீக்கிறாரு. அப்ப ஒவ்வொரு நிலையா வந்து அவர் மூலிகை ஆராய்ச்சிகள் செய்யறாரு. நிறைய விஷயங்கள் செஞ்சு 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 வரப்ப கடைசியில ஒரு விண்ணப்பம் ஒரு நாள் இளங்கோ சார் எடுத்து கொடுத்தாங்க. அந்த கடைசி விண்ணப்பத்தை படிங்க. அதுல வந்து சொல்றாரு, மரணம், பிணி, மூப்பு, பயம், இந்த அவத்தைகள் எல்லாம் நீங்கிறது எந்த விதத்துக்கு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். யோசிச்சுக்கிட்டே இருந்தப்ப எனக்கு வந்து கடவுள் அறிவித்தது என்னன்னா, இதெல்லாம் வந்து யான் எனது என்ற தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் நீங்கின இடத்துலதான் இதெல்லாம் எனக்கு நீங்கும் தெரிஞ்சுக்கிட்டேன்றாரு. அவர் வேற எந்த வழியுமே அவர் சொல்லல.
நீங்க இதை செஞ்சா பயம் நீங்கும், இதை செஞ்சா பிணி நீங்கும், இதை செஞ்சா பயம் நீங்கும், மரணம் நீங்கும் கடைசியில் அவர் சொல்லல. யான் எனது இந்த தேகம் ஜீவன் போக சுதந்திரம் நீங்கின விடத்தை நீங்க. அப்ப நான் வந்து கடவுள்கிட்ட அப்ப அப்படி நீங்கிறப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த தேகமும் இந்த ஜீவனும் இந்த போகமும் நான் என்னோட சுதந்திரத்தை பெற்றது கிடையாது, இது கடவுளுடைய கருணை எனக்கு கொடுத்ததுனால, கடவுளுடைய கருணையில கொடுத்ததுனால நான் உங்ககிட்டயே வச்சுட்டேன், உன்னோட சுதந்திரத்துல இதெல்லாம் நீக்கி கொடு. நீக்கி கொடுன்னு சொல்லியிருந்தா அவர் ஒரு சுயநலவாதி. vallalar vallalar கிடையாது. கடைசி வரி சொல்றாரு, எனக்கு அறிவித்த வண்ணமே எல்லா உயிர்களுக்கும் அறிவிக்கணும்னு சொல்றாரு. அதுலதான் அவர் வந்து அந்த நிலைக்கு வந்தாதான் மிச்ச ஞானிகள் எல்லாம் அவங்க அவங்க லெவலில் நின்று நின்னாங்க. vallalar வந்து எந்த ஒரு நிலையிலுமே பொது நோக்கம் நீங்காததுக்கு ஒரு உதாரணம் அந்த கடைசி வரியில சொல்றாரு, எனக்கு அறிவித்த வண்ணமே எல்லா உயிர்களுக்கும் அறிவிக்கணும்னு சொல்றாரு. அப்ப வந்து இன்னொன்னு வந்து எல்லா விஷயங்களையுமே வெளிப்படையா கடைசியா உடைச்சிட்டாரு. எல்லா தலைவர்களும் இப்ப ஜாதி இருந்தது, ஜாதி வந்து சில சூழ்நிலைகளை உருவாச்சு சப்பக்கட்டு கட்டுவாங்க. அந்த காலத்துல தொழில் நிமித்தமா இருந்துச்சுங்க. தொழில் நிமித்தமான ஒரே ஜாதிக்காரங்க அது தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, மழை இருக்கணும் மழை பண்ணிட்டே இருக்கணுமா, இல்ல அந்த காலத்துக்காக வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. வர்ணாசிரமத்தை நியாயப்படுத்தினாங்க. நான் குறிப்பிட்ட தலைவர்களையோ இல்ல அந்த குரு மத குருமார்களையோ பேர் சொல்ல விரும்பல, ஆனா நீங்க படித்து தெரிஞ்சுக்கலாம். அவங்கெல்லாம் ஒரு விதத்துல நியாயப்படுத்தினாங்க. நீங்க எவ்வளவு பெரிய இந்தியாவில மத தலைவர் எடுத்துக்கோங்க, அவங்க நியாயப்படுத்தினாங்க. நியாயப்படுத்தி இனிமே வேணாம். vallalar ஒருத்தர் தான் சாதியும் சமயமும் பொய், அதுல வந்து எந்த ஒரு சப்பக்கட்டும் கொடுக்கவே இல்லை. சாதியும் சமயம் பொய் தானே. அதுல நீங்க திரும்ப வர்ணாசிரமத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அதுபடி இருந்தது. அன்னைக்கு தேவை, அன்னைக்கு தேவைன்னா கடவுள் வந்து ஒருத்தரை வந்து மணால வைக்கணும், இன்னொருத்தரை சுகமா வைக்கணும், கடவுளுக்கு ஆசையா நம்மளா வச்சுக்கிட்டது தானே அப்படின்னு போட்டு உடைக்கணும். நீங்க இதை பூரா உடைச்சு அடுத்த கட்டத்துக்கு நீங்க போனாலே ஒழிய வர முடியாது. அப்போ சில சிந்தனைகள் நம்ம செய்யறோம். ஏன் போர் நடக்குது, ஏன் ஒரு ஊர்ல கலவரம் நடக்குது, ஏன் ஒரு மனிதன் மனிதன் கொல்றான், இப்படி ஒவ்வொரு சிந்தனைகளை எடுக்கணும். அப்ப சன்மாரிக்கு வெறும் வந்து ஒரு சடங்கா வச்சிருக்காங்க. ஒரு விழா நடத்தி அன்னதானம் வழங்கிட்டு வள vallalar வந்து அன்னதானம் வழங்க சொன்னாரு, அப்படியே சோறு போட்டா போதும்னு நினைச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்படி கிடையாது. பொது நோக்கம்ன்றது அன்னதானமா, அன்னதானம் அதுல ஒரு ஒரு வழிகாட்டுதல். அவர் தர்மசாலையில இருந்தாரு, சத்தியஞான சபைக்கு போறாரு, சத்தியஞான சபையை மூடி சாவி எடுத்துட்டு போயிடுறாரு. சத்தியஞான சபையிலே உங்களை இருக்க சொன்னாரா? அங்களுக்குள்ளேயே சாமி இருக்கு, அப்ப அது ஒரு கோயிலா? அங்கேயே மட்டும்தான் சாமி இருக்கா? அப்ப சத்தியநாராயண சபைக்கு போயிட்டா அப்ப நீங்க ஏன் ஒரு எந்த கோயில் வேணாலும் போலாம்ல, ஒரு வழிகாட்டுதலுக்கு காட்டிட்டு அவர் போறாரு. அப்ப நம்ம இந்த விசாரணைகளை எடுத்துக்கிறோம். இதுக்காக வந்து நீங்க என்ன கேள்விகள் இருந்தாலும் அவங்க ஐயா அவங்களுக்கு எழுதுங்க, கருணை இதழுக்கு எழுதுங்க. அவங்க இனிமே வார வாரம் ஏதாவது மாதம் ஒரு தடவை இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாங்க, அந்த மாதிரி மீட்டிங் இருந்தா நீங்க பண்றதுக்கு பொருள் இருந்ததுன்னா பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்களுடைய சபையிலே ஏற்பாடு பண்ணாங்க எல்லாரும் தவறாக கலந்து கொள்ளுங்க.
இனிமே வந்து இதை ஒரு விசாரணையா மேற்கொள்வோம். நம்ம வழிபாடு அவங்கவுங்க பண்ணிக்கிறோம், அது வேற, அக்கௌண்ட் படிக்கிறோம், எல்லாம் பண்றோம். இது ஒரு விசாரணையா மாத்துங்க. உங்களுக்கு கேள்விகளை எழுப்பிக்கிட்டே வாங்க. எங்களுக்கு வர கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்கிறோம். அவங்க ராமானுஜ ஐயா இருக்காங்க, எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க, அவங்களுக்கு எல்லா ஊர்லயும் அனுபவம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தையும் சொல்லுங்க. ஒரு விசாரணையா மாத்துவோம். vallalar வந்து அண்ட பிண்ட விசாரணைகள் பண்ணிக்கிட்டே தான் இருக்க சொல்றாரு. நம்மள வெறும் வழிபாடு செய்ய சொல்லல, இது ஒரு விசாரணையா செய்ய சொல்றாங்க. அப்ப விசாரணை மேற்கொள்றப்ப எல்லா கேள்விகளையும் கேளுங்க. ஆஹ் கேள்விகள்லாம் எங்கிட்ட பதில் இருக்குன்னு கிடையாது, ஐயாட்ட பதில் இருக்கிறதெல்லாம் கிடையாது. அவர் ஒரு விசாரணை சொல்லட்டும், நீங்க ஒரு விசாரணை பண்ணிக்கிட்டே வரட்டும். வள்ளல் பெருமானுடைய வழிகாட்டுதல் படி மேலும் மேலும் விசாரணை பண்ணலாம். அவங்க ஹுசைன் ஐயா இருக்காங்க, அவங்க இவ்வளவு தூரம் ஒரு இஸ்லாமிய மதத்திலிருந்து தழுவி வந்தவங்க சன்மார்க்கத்தை பேசுறது வந்து நம்மளுக்கு வந்து வியப்பா இருக்குது. ஏன்னா அது வந்து எப்படி அவங்களுக்கு இதை படித்தாங்க அப்படின்னு அவங்க ஒரு காரணங்கள் சொல்றாங்க. இருந்தாலும் அது வந்து எந்த அளவுக்கு தெரியல. அதனால நம்ம அவங்களுடைய துணையை நம்ம மேற்கொள்ளலாம். யார் யாருக்கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாருக்கிட்டும் பகிர்ந்துக்கிடுவோம். விசாரணை மேற்கொள்றதுக்கு வந்து விசாரணை மையம் தான் இது. வந்து இங்க வந்து கல்வி மையமோ இது ஆரா இது பயிற்சி மையமோ எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அந்த யோகா இந்த யோகா மையம் பயிற்சி கட்டணம் கட்டுங்க, இங்க வந்தோடனே சாகா கல்வி வந்துடும், அடுத்த வருஷம் எல்லாரும் அப்படியா இருக்கீங்க இப்படியா இருக்கீங்களா, இங்க ஒன்றும் கிடையாது. யாருக்குமே ஒன்றும் தெரியாது, அதான் உண்மை. அதை ஒத்துக்கிட்டாதான் நம்மளுக்கு வந்து அடுத்த நிலைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட முடியும். அதனால உங்க நம்மளுக்காக சென்னையில வந்து ஒரு சிறப்பாக உரையாற்ற உங்க ஹுசைன் ஐயாவுக்கும் கருணை சபை சார்பாக நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உங்க ராமானுஜ ஐயா வந்து இவங்க ரொம்ப காலங்களில் வந்து வயோதிகம் இருந்தாலும் அவங்க வந்து நம்மளுக்காக வந்து அவங்க தான் இந்த சன்மார்க்கத்தை வந்து இணையதளங்கள்ல பூரா வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் கவர் பண்ணி அவங்க எல்லா தகவலும் அவங்க பூரா தான் தெரிஞ்சுக்க முடியுது. எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க இளம் ஐயா வந்து முழு நேரம், சசாங்கன் ஐயா வந்து திருக்குறள் இதுல வந்து ரொம்ப ஈடுபாடு. அவங்கள வந்து நிறைய பொது விஷயங்கள் நடத்துவாங்க. நீர்வழி இது அமைப்பு, பொது விஷயங்கள், எல்லா விஷயங்கள்லையுமே அவங்க நடத்துவாங்க. அவங்கள்ட்டையும் நம்ம தொடர்பு வச்சுக்கிறோம்னா அவங்க இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் இவ்வளவு தூரம் நடத்திருக்கவே முடியாது. நாங்கெல்லாம் வந்து வெக்கேஷன் ஊருக்கு போயிட்டோம். நேற்று இன்னைக்கு காலையில தான் வந்து நல்லா உண்மையை சொல்லணும்னா கலந்துக்கிட்டான். இவரு சசாங்கன் ஐயா தான் முழுசா இருந்து இதை நடத்துனாங்க. அப்போ வந்து இது ஒரு ஆராய்ச்சி மையமா வச்சுக்கிடுவோம். இன்னைக்கு போய் உங்களோட கேள்விகள் கேளுங்க ஏதாவது நம்மளுக்கு. ஏன்னா எனக்கு அந்த கேள்விகள் வருது. இப்ப சில விஷயங்கள் சொல்றாங்க, சில கடவுள் மனிதன் தான் படைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சில மதங்கள், குறிப்பா அப்ரஹாமிக் ஃபெய்த் வச்சுக்கிறோம், இஸ்லாம், கிறிஸ்தவம், அவங்க வந்து மறுபிறவின்றது அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்ப கடவுள் படைக்கிறார், மறுபிறவியே கிடையாது, நீ நல்லவனா வாழ்ந்தா உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புவ நிரந்தரமா, கெட்டவனா வாழ்ந்தா நிரந்தரமா நரகம்ன்றாங்க. சரி, ஒரு ஊனமா ஒரு பிள்ளை பிறகுது, அந்த ஊனமா பிறந்த பிள்ளை என்ன நல்லது செஞ்சு சொர்க்கத்துக்கு போற முடியும்? அது ஐயா அவங்களால தெளிவுபடுத்தினா பிற விசாரணையில் நம்ம இந்த மாதிரி செய்யறோம். இது எங்களுக்கு கேள்வியா இருக்கு. அந்த மதத்துல பதில் இருக்கலாம், அவங்களால சில விஷயம் விளக்கா இருக்கலாம். இந்த மாதிரி விசாரணைகளை நம்ம மேற்கொள்றோம். அப்ப நம்ம இந்திய மதங்கள் தழுவன மதங்கள்ல மறுபிறவின்னு சொல்றாங்க. நீ செய்து வந்த பாவ புண்ணியங்கள் வந்து வந்துச்சு, ஒரு ஊனமா ஒரு குழந்தை பிறக்குது, அது செய்த பாவ புண்ணியங்கள் படி பிறக்குதுன்றாங்க. சரி, கடவுள் ஏன் நம்மளை பாவம் பண்ண வச்சாரு, ஏன் புண்ணியம் பண்ண வச்சாரு? அப்ப நம்மளோட சுதந்திரம் என்ன? அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு கடைசி உபதேசத்துல? பாவ புண்ணியங்களை பத்தி அவர் சொல்லலையே கடைசி இதுல. அவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய தீப ஜீவன் தேகம் போக சுதந்திரங்கள் நான் நீ உன்னோடது இல்லை, நான் கொடுத்தது கருணையில கொடுத்தது, என்கிட்ட ஒப்படைச்சு நான் உனக்கு எல்லாம் நிவர்த்தி பண்ணி தரேன்னு சொல்றாரு. அப்ப நீங்க பாவ புண்ணியங்கள்லாம் கடந்து புண்ணியங்கள்லாம் செஞ்சு ஒவ்வொரு பிறவியா கடந்து இன்னும் எவ்வளவு வருஷம் ஆக போகுது, இன்னும் எத்தனை ஜென்மம் நம்ம எடுக்க போறோம்? அப்ப அந்த கேள்வி இருக்கு, இப்படி ஒரு கேள்வி வருது. அப்போ வள்ளல் பெருமானோட கடைசி நிலையில வந்து பாவ புண்ணியங்களை பத்தி அவங்க சொல்லலை. கடைசி உபதேசத்துல வந்து அந்த விண்ணப்பத்துல வந்து என்னுடைய வள்ளல் பெருமான் என்னுடைய கர்ம வினைகள் நீக்கிக்கிட்டேன், நான் அதை செஞ்சுட்டேன், இதை பெற்றுட்டேன்னு சொல்லலை கிடையாது. என்னுடைய ஜீவன் தேக போக சுதந்திரத்தை உங்ககிட்ட வச்சேன், நீ என்கிட்ட உன்னோட இது வைத்தரணும்னு கேட்கிறாரு. அப்ப இதுதான் உண்மையா? அப்ப இந்த இதெல்லாம் இந்த நம்ம கர்ம வினைகள் எல்லாம் தேவையில்லையா? இப்படி விசாரணையை செய்வோம். அப்ப ஒவ்வொரு விசாரணைகள் கேட்க கேட்க ஐயா சொன்னாங்க, அதுலதான் அந்த அக்னி உண்டாகுன்றாங்க அவங்க. நீங்க விசாரணை செய்துக்கிட்டே இருந்தா அக்னிகள் உண்டாகும், உண்மை ஏற்படுன்றாங்க. இப்படி ஒரு முழுக்க முழுக்க ஆராய்ச்சி மையமாக இது மாதிரி இம்மார்டாலிட்டி டாட் காம்லாம் இருக்கு. நீங்க வந்து இணையதளத்துல பாத்தீங்கன்னா இருக்கு. விஞ்ஞானிகளும் அந்த மாதிரி முயற்சி பண்றாங்க, இதை பத்தி சிந்திக்கிறாங்க. அப்போ நம்ம வளர் நீங்க விக்கிபீடியா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இம்மார்டாலிட்டி, அதாவது சாகா நிலைன்னு போட்டிருந்தா எவனோ சொன்னது இருக்கு, எல்லாம் ஒவ்வொரு மதங்களையும் சொன்னது இருக்கு. வள்ளலார்ன்ற வார்த்தை அங்க இல்லை. விக்கிபீடியா இதுல போய் பாத்தீங்கன்னா இம்மார்டாலிட்டியில வந்து வள்ளலார் இப்படி ஒருத்தர் வாழ்ந்தான்றது இல்லை. அப்ப இதெல்லாம் நீங்க இணையதளத்துல கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த கருத்துக்கள் போனா அவங்களும் ஆராயலாம், அவங்களோட விஷயங்கள் நம்ம இடத்துக்கெல்லாம் இங்க இருந்து. அப்ப இது ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சி விசாரணை மையமா ஐயா அவங்க நடத்துனாங்கன்னா நம்மளுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே கொண்டு போய் அவங்க சேர்க்கலாம். இதை மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பழங்குடி மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு இடங்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு தேடல் இருக்கதான் செய்யுது. அப்ப இதோட உச்சமா இது இருக்கு. இதை வந்து விசாரணை மூலம் செய்வோம். இதை பத்தி உங்களுக்கு கிடைக்கிற தகவல்களை எழுதுங்க, அவங்க நூலை வெளியிடலாம். அதனால இது ஒரு விசாரணை மையமாவே தொடர்ந்து சிறந்த விசாரணை மையங்கள்ல வந்து அதனால நம்ம எல்லாரும் பலர் பயன்பெறணும். ஆஹ் இன்னைக்கு வந்து சிறந்த முறையில வந்தாங்க, காலையில நீதியரசர் வந்தாங்க. அவங்க இப்ப இல்லைனாலும் நம்ம அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க ஒரு பார்வையில வந்து அவங்க ஒரு கம்யூனிஸ்ட்வாதியா இருந்து வந்தவங்க, ஆனா பொது சிந்தனை உள்ளவங்க, முழுக்க முழுக்க இறக்கம். உண்மையிலேயே அவங்க வந்து நீதி வழங்குறப்ப எங்களுக்கு தெரியும், இங்க கோர்ட்ல நாங்க இருந்ததுனால இறக்கம் ஒண்ணுதான் அவங்க இருக்கும். இறக்கப்படுவாங்க. சட்டத்துல என்ன சொல்லுவோம், சில நேரம் இல்லாதவங்க கூட சொல்லுவாங்க இறக்கத்தினால. சட்டம் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துறாது. ஆனா அவங்க வந்து அதையும் வந்து இறக்கத்தினால நீ குடு, பாதிக்கப்பட்டவனுக்கு குடுன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நீதியரசர். அதனாலதான் அவங்களை தேர்ந்தெடுத்து இங்க சொற்பொழிவாற்ற வந்தாங்க. நீதிமன்றங்கள்லையும் வழக்குகள் வந்து நம்ம வந்து அந்த சத்தியஞான சபை வழக்கு ஜெயிச்சிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது. எல்லா இடங்களையும் நம்மளோட பங்களிப்பு இருக்கணும்.
அதனால நீதியரசருக்கு நன்றி. நம்ம வழக்கறிஞர் ஐயா அவங்க சுப்பராஜ் சார் வந்து காலையில இருந்து உங்களுக்கு வந்து இந்த ஏற்பாடு பண்ணதுக்கு முழுசா ஒத்துழைச்சாங்க. தாயுமானசாமி சார் தான் அவங்க நீதியரசர் எல்லாம் கொடுத்து வந்தாங்க, அவங்க தான் முழு ஏற்பாடு பண்ணாங்க. இப்படி எல்லாருடைய பங்களிப்பு இருக்கு. இது முழுக்க முழுக்க விசாரணை மையமாகவும் இதுல யாருக்கும் தலைமையோ எதுவும் இல்லாம காலையிலேயே சொன்னாங்க, இதுல எந்த பொருளும் வந்து கணக்கு இருக்காது, நில் பேலன்ஸ் சொல்லிட்டாங்க. இதுல கணக்கு வச்சு இன்னும் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சு நம்ம சொல்ற ஒரு நேரமாயிருச்சு. எல்லா மதத்துக்கும் ஒரு மத தலைவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கி வச்சிருக்காரு. அவர் வழிபடுறதுக்கு ஒரு முறை இருக்கு. vallalar வந்து எங்கேயாவது மத தலைவர் ஆக்குனாரா? ஒரு ஒரு மடத்தை நிறுவனாரா? அந்த மடத்துக்கு வந்து இன்னாரு தான் மடாதிபதிகளா வந்துகிட்டே இருப்பாங்கன்னு சொன்னாரா? அது ஒண்ணுதான் நம்மளுடைய சிறப்பு. நம்ம இன்ன வரைக்கும் ஏன் தப்பிக்கிறோம்னா vallalar மட்டும்தான் இதுக்கு குரு, vallalar மட்டும்தான் இதுக்கு எல்லாமேன்றதுனால இதுக்கு மடாதிபதிகள் கிடையாது. அடுத்தடுத்து மடாதிபதிகள் நியமிச்சு வந்திருந்தா இந்நேரம் நாசம் கெட்டு போயிருக்கும், நாசமா போயிருக்கும். இன்ன வரைக்குமே vallalar மட்டுமே தான் தலைவர்ன்றதுனால யாராலையுமே இதை வந்து கெடுத்துட முடியல. ஒவ்வொருத்தரும் சில தவறுகள் செய்யறாங்க, வெளியே போயிடுறாங்க. இது வந்து நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனையோ அமைப்புகள், எவ்வளவோ பெரிய மகான்கள் தோற்றுவித்த அமைப்புகள்லாம் இந்தியாவில இருக்கு. ஆனா எல்லாமே இன்னைக்கு நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாத்துலயுமே அமைப்புனா அப்படிதான் இருக்கும். அதனால வந்து இது முழுக்க முழுக்க vallalar ஒருத்தர் தான் இந்த அமைப்பு தலைவர், அவர் மட்டும்தான் வழிகாட்ட முடியும். இதுல யாருமே தலைவர் கிடையாது, மடமும் கிடையாது, இது கிடையாது. இந்நேரம் நீங்க நினைச்சு பாருங்க, வடலூர்ல சத்தியஞான சபைக்கு ஒரு மடாதிபதி இருந்து அவர் என்னென்ன பண்ணியிருந்தாருன்னா நம்ம நீங்க எல்லாம் இன்னைக்கு போய் சுதந்திரமா அதுல வழிபட்டு வர முடியுமா? இந்த விஷயங்களை நீங்க எடுத்துட்டு போக முடியுமா? யாருமே இதுல தலைமையே கிடையாது, யாருமே இதுல மடாதிபதிகள் கிடையாது. அந்த ஒரே ஒரு இவ்வளவு சொத்து இருக்கு, இந்நேரம் இதுல எவ்வளவு வசூலா இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கும், ஒருத்தர் கையில போயிருந்தா அது என்ன ஆயிருக்கும், யாருக்கு தகுதி இருக்கு அந்த தலைமை ஏற்கிறது? யாருக்குமே கிடையாது. அப்ப vallalar மட்டும்தான் அதை வழி நடத்துறாரு. அவர் வழி நடத்துறதை வச்சு நம்ம வந்து ஒரு சின்ன முயற்சியா அந்த ஆராய்ச்சி மையத்தை ஐயா தொடங்கியிருக்காங்க. மேன்மேலும் நம்ம நடத்துறதுக்கு எல்லாரும் வந்து ஒத்துழைக்கின்றதை கேட்டு கால நேரம்னால நாங்கள் இன்னைக்கு இதை நிறைவு செய்து கொள்றோம். நன்றி, வணக்கம்.